வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி கீழாநெல்லியின் மருத்துவ பயன்களை பார்ப்போம். கீழாநெல்லி ஒரு மருத்துவ மூலிகை. இது மஞ்சள் காமாலைக்கு ஒரு சிறந்த மருந்து. இது ஈரலை வந்து பாதிக்கப்பட்ட ஈரலை தேற்றுகிறது. மேலும் சிறுநீர் நோய்கள், குடல் புண்கள், தொண்டை நோய்கள், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, முறை சுரம், அதிக உஷ்ணம், கண் நோய்கள், மாதவிடாய் கோளாறுகள், பசியின்மை, தோல் நோய்கள், தீராத அழுகல் புண்கள், புரைகள், வீக்கங்கள் ஆகியவற்றுக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுகின்றது. இது மஞ்சள் காமாலைக்கு ஒரு சிறந்த மருந்து. கீழாநெல்லியை வந்து இலை மற்றும் வேரை அரைத்து பாலில் அல்லது தயிரில் கலந்து குடித்தால் மஞ்சள் காமாலை நோய் குணமாகும். கீழாநெல்லியை சிறுநீர் பாதையில் ஏற்படும் நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. மேலும் இது குடல் புண்களை ஆற்றும் தன்மையுடையது. தோல் நோய்களுக்கு இதை உப்பில் அரைத்து தோல் சொறி சிரங்கு போன்ற தோல் நோய்களை வந்து மேல்லையும் பூசலாம். மாதவிடாய் கோளாறுக்கு இந்த வேரை அரிசி கழிவு நீரில் கலந்து அரைத்து குடித்தால் வயிற்று வலி ஆகியவை வந்து சரியாகும். உடல் உஷ்ணத்துக்கு நல்லா குறைத்து ஆற்றும் தன்மை உடையது. மேலும் கல்லீரலை வந்து பாதிக்கப்பட்ட கல்லீரை பலப்படுத்தும். சர்க்கரை நோய்க்கு வந்து இது சிறந்த மருந்தாக உள்ளது. பசியின்மையை போக்கி உடலில் பசியை தூண்டும். கீழாநெல்லி இலையை அரைத்து பசும்பாலுடன் குடித்தால் உடல் சூடு குறையும். இலைகளை வந்து நம்ம மோரில் கலக்கி குடிக்கலாம். உடல் சூடெல்லாம் தணியும். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழாநெல்லியை பயன்படுத்துங்கள்.